சற்று முன்பு ஓபிஎஸ்ஸின் கதை முடிந்தது. கதறிய காட்சிகள். மிக முக்கியமான ஒரு திருப்பம் ஏற்படுகிறதா? அரசியல்லையே திருப்பம் ஏற்படுகிறதா? மிக முக்கியமான வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓபிஎஸ்ஸின் கதையை முடிக்கக்கூடிய ஸ்திரத்தன்மையான முடிவுகளை எடுக்கிறதா அப்படின்றது தான் வந்து பார்க்க போகிறோம். அரசியலில் அனைத்துமே முடிந்து நிர்கதியாக வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தற்போது பன்னீர்செல்வம் வந்துவிட்டார் அப்படின்னே வந்து நம்மளால் உறுதியாக சொல்லிவிட முடிகிறது. பன்னீர்செல்வத்தின் அரசியல் சார்ந்த கதைகள் அவரை முடித்து விட்டது. ஓகேங்களா? 100% வந்து பன்னீர்செல்வம் இனிமேலும் வந்து பார்த்திங்கன்னா மென்மேலும் மென்மேலும் வந்து அவர் வளருவதற்கு வாய்ப்புகள் வந்து கிடையாது. அவர் எப்படியாவது அழிக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ண பிரதிவாதம் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லார்கிட்டையும் வந்து இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஓபிஎஸ்ஸின் கதை என்பது முடிந்து விட்டது அப்படின்றத இங்கே பார்க்க முடிகிறது நண்பர்களே. 2024ஆம் ஆண்டு இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஓபிஎஸ் உடைய கதை என்பது முடிவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா தேர்தல் முடிந்து விட்டது, களங்களும் காலங்களும் தற்போது மாறிவிட்டது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையிலே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் உடைய கதையை இறங்கி அடிக்க முடிவு பண்ணியிருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாடாளக்கூடிய தொகுதிகள் அனைவருக்கும் வந்து இருக்குது அப்படின்றத இங்கே நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் வரப்போகின்ற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் பல்வேறு விதமான திருப்பு முனைகளை பலருக்கும் தந்து ஏகப்பட்ட விதமான அதிர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா உள்ளாக்கி வைத்திருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓபிஎஸ் உடைய கதை அப்படின்றது முடிந்து அரசியல் சகாப்தம் என்பது டோட்டலாக வந்து முடிந்து அனைத்தும் பெருமளவு மாற்றங்கள் என்பது நடக்கலாம், நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத இங்கே எதிர்பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அப்போ ஓபிஎஸ்சியினுடைய கதை முடியுமான்னு கேட்டிங்கன்னா எஸ், டெஃபினெட்லி முடியலாம், முடியட்டும், முடிந்து போகட்டும், தொலையட்டும், தொலைந்து விடட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் சில விதமான அறிவிப்புகள் அவ்வப்போது வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து இங்கே எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. ஸோ காலம் இதற்கு அனைத்தும் பதில் சொல்லும். ஓகேங்களா? இது அனைத்திற்கும் நிச்சயமாக காலம் முழுமையான ஒரு பதிலை வந்து கூறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஓபிஎஸ்ஸின் கதை என்பது முடியுமா, முடிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமான்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். இன்னொரு ஒரு மிக முக்கியமான அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அது மட்டும் நிறைய இருக்குது. ஸோ அதை பற்றியும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓபிஎஸ்ஸின் கதை முடியுமா, முடிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமான்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. ஸோ.